தான் இந்த நம்ம இந்த டாபிக்கை தொடங்குனதற்கான அத்தனை கேள்விகளுமே வருது. ஏன் இந்தியாவில் பல போர்களில் தோற்கிறோம்?
ம்.
ஏன் அடுத்த நாட்டுக்காரன் சின்ன சின்ன படைகளோடு கூட வந்து நம்மளை வெற்றி கொண்டு போக முடிந்திருக்கிறது?
ஆள முடிந்திருக்குது.
இந்தியாவில் ஏன் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்படவில்லை?
இன்வென்ஷன்ஸ்.
ரொம்ப கம்மியாக தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்போ இப்போ ஒரு உதாரணத்தை எடுத்துக்குவோம். இப்போ ஒரு 2 நாடுகள், ஒரு ஈக்குவல் பாப்புலேஷன்ல இருக்கக்கூடிய நாடுகள், 5 கோடி அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம்.
2 நாடுகள் 5 கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய 2 நாடுகள் சண்டைக்கு போகின்றன. இவங்களுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் 5 லட்சத்துக்கு ஆர்மி இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்.
அந்த ஆர்மியில் இருப்பவங்களுடைய வயது 20லிருந்து 30 வயது அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம்.
இந்த 5 லட்சம் பேர் கொண்ட ஒரு ஆர்மியில் வாளை பயன்படுத்தக்கூடிய திறனுள்ள 10,000 வீரர்கள் தேவைப்படுறாங்க. அப்போ மார்க்ஸ்மேன் குறிபார்த்து ஈட்டி எய்வது அல்லது வாள் சுழற்றுவது இதெல்லாம் ஒரு திறமைன்னு வைத்துக்கொண்டால் ஒரு வருடத்திற்கு இதே கணக்கு நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, அதே கணக்குப்படி 1.5 லட்சம் அபோவ் ஆவரேஜ் டேலண்ட் இருந்திருப்பாங்க. சுப்பீரியரா 23,000 கிட்ட வெரி சுப்பீரியர் டேலண்ட் இருந்திருப்பாங்க. 1350 ஜீனியஸ் இருந்திருப்பாங்க. நீங்க பிஎம்ஐக்கு போட்டீங்கனாலும் அதுதான், ஹைட்டு வெயிட்டுக்கு போட்டீங்கனாலும் அதுதான், தனித்திறமைன்னு போட்டீங்கனாலும் இதே ரேஞ்சு தான்.
அதேதான்.
அப்போ 10 வருடத்துல உங்களுக்கு 1350 ஜீனியஸ் வருஷத்துக்கு பிறகு.